பாத்தீங்கல்ல உங்க பையனோட திருவிளையாடல. இனிமே இந்த பையன் இங்க இருந்தா இந்த ஸ்கூலையே தேட ஆக்கிடுவான். சீக்கிரமா கூட்டு போங்க.
வாடா, இனிமே பாடுவியாடா? பாடுவியா?
டேய் டேய், ஏன் அவனை அடிச்சு கொள்றான்?
பாடவா? பாடுவியாடா?
அவன் என்ன பண்ணான்?
பாடுவியாடா? ஸ்கூல்ல சினிமா கூத்தாடி சீட்டை கிழிச்சிட்டா.
அடிப்பாவி, அதுக்காக அவன் அடிச்சேன். அவன் ஆடலைன்னா தப்பு. அவன் ஏன் புள்ள ஆடிதான் தீருவான்.
ஒரு அப்பா மாதிரியா பேசுறீங்க?
தப்பா என்ன பேசிட்டேன்? அவனுக்கு எதுல ஆர்வம் இருக்கோ அதுலதான் அவனை விடணும். அப்பதான் அவன் முன்னுக்கு வரும்.
சினிமாவில் அவன் முன்னுக்கு வரதை விட வேற எந்த தொழிலையாவது அவன் மூலையில கிடந்தாலும் பரவாயில்லை, சினிமா ஆசையை மட்டும் நான் அனுமதிக்கவே மாட்டேன்.
சினிமாக்காரனை கட்டிக்கிட்டு இருந்தாலும் என்ன குறைஞ்சு போச்சு? பங்களா இல்லையா, கார் இல்லையா, அந்தஸ்து இல்லையா, நினைச்சோன்னு செலவு பண்ண பணம் இல்லையா? எது இல்ல?
எல்லாம் இருக்கு, பங்களா இருக்கு, கூடவே பயம் இருக்கு, அந்தஸ்து இருக்கு, கூடவே ஆபத்தும் இருக்கு. என் அத்தை தம் மகனை தட்டி வளர்க்காதால இன்னைக்கு என் புருஷன் எப்ப வருவாரு வருவாருன்னு கடிகாரத்தையும் வாசலையும் மாறி மாறி பாத்துட்டு இருக்கேன். இந்த நிலைமை என் மருமகளுக்கு வரக்கூடாதுன்னு தான் இவனை கண்டிக்கிறேன். இனிமே இவனை வெளியிலேயே அனுப்ப போறதில்ல, வீட்டுக்குள்ளதான் பள்ளிக்கூடம். இவன் மேல சினிமா காத்தே படாம இவனை பூட்டி வைக்க போறேன்.
நீ நினைச்சபடி செஞ்ச நிச்சயமா அவன் உருப்பட மாட்டான். எப்படியோ தொலைஞ்சு நாசமா போங்க, என்ன விடுங்க.
அம்மா தாயே,
யோ, வர வர உங்களுக்கு துணிச்சல் ஜாஸ்தியா போச்சியா? நேரா வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சிட்டீங்களா? அடுத்த வீடு பாரியா.
நீங்க நில்லுங்க. என்னங்க அவர் அதுக்கு வரலைங்க, அவர்தான் நம்ம பாபுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கிற வாத்தியார்.
வாத்தியார் இவரா? நம்ம பேருக்கா? மகனே, கரெக்டா. இனிமே அதுதான். எங்க பாடுங்க?
சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா.
சங்கரா சிவ சங்கரா சிவ, அதேதான் அதேதான்.
சீனா தானா சத்தியம் பண்ணி சொல்றேன், வசூல் சக்கரவர்த்தினி கங்கா, வசீகரவல்லி கங்கா.
Sir sir,
தட்டிட்டியா? நின்னுட்டியா?
நின்னுட்டேன் சார்.
என்ன சமாச்சாரம்?
பார்க்க வந்திருக்காங்க சார்.
யாரு?
நடிகைன்னு சொல்ல சொன்னாங்க சார்.
ஐயா வேலையா இருக்காரு, அப்புறம் பாக்குறான்னு சொல்ல
சொல்லிட்டேன் சார். உங்களை பார்க்காம போறது இல்லைன்னு பிடிவாதமா நிக்கிறாங்க.
சான்ஸ் சான்ஸ்ன்னு வந்து தொல்லை பண்ணா நான் எங்கப்பா போவேன் சான்ஸுக்கு?
நீ படம் எடுக்கும் போது தரேன்னு சொல்லியா போயா?
ஏய் போய் வர சொல். ஏய் எல்லாம் என்ன பாக்குற? எல்லாத்தையும் தான் தட்டிட்டியே. போ போ.
ஏன் சார் இவனை நல்ல வெட்ட வெளியில ஓப்பன் கிரவுண்ட்ல விட்டு அங்க என்னத்த சார் தட்டுவான்?
வர்ற காத்த தட்டுவான். சரி பாரா லட்சுமி, எங்க இவ்வளவு தூரம்? யாரோ நடிகை வந்திருக்கிறதா சொன்னானே.
நான் தான் அப்படி சொல்ல சொன்னேன். வவ்வால் வாழற இடத்துக்கு போனா தலைகீழா தொங்கித்தானே ஆகணும்.
ஓகே, எனக்கு நிறைய வேலை இருக்கு. என்ன சமாச்சாரம் சொல்லு.
வீட்டு விஷயம்.
வீட்டு விஷயம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பேசக்கூடாது, ஆபீஸ்க்கு தானே வரணும்.
நீங்க ஆபீஸ் விஷயத்த வீட்டுல தானே பேசுறீங்க, அதனாலதான் வீட்டு விஷயத்த ஆபீஸ்ல பேச வந்திருக்கேன்.
சரி சரி சொல்லு, என்ன சமாச்சாரம்?
நம்ம ராஜேந்திரனுக்கு கல்யாணம்.
யாருது ராஜேந்திரன்? ராஜேந்திரன் யாரு?
யாரா? கூடலூர் சின்னாத்தேவர் மகன், என் தம்பி, உங்க மச்சி.
ஓ ஆமாவா, பிளடி ஃபூல். அவனுக்கு என்ன கல்யாணம் ஆகல இல்ல? எப்போ?
அத நீங்க தான் சொல்லணும். மணப்பெண் இல்லாம கூட மணவரையில உட்கார்ந்துருவான் போல இருக்கு. மாமா தலைமை தாங்கலைன்னா கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறான். அவ்வளவு பெரிய ஃபேன் அவன் உங்களுக்கு.
என்னடி குண்டு போடுற, எனக்கு நேரமே இல்லையே, நான் என்ன பண்ணுவேன்? டேப்பா இங்க வா.
Already start cut break.
அம்மாவுக்கு கல்யாணத்துக்கு ஒரு நாள் வேணுமா? நம்ம டேட்ல ஒரு கேப் இருக்கா பாரு.
சொல்லிவிடுறேன். அது இல்லை, அதோ நிகழும் ரத்தாட்சி வருடம் தை மாதம் 17ஆம் தேதி மதியம் 1 மணிக்கு மேலே 2 மணிக்குள்ளே நல்ல சுப முகூர்த்தத்தில்.
மக்கு மக்கு, அன்னைக்கு பூரா கறி நாள்.
அது கரி நாளோ சைவ நாளோ அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்ல. அன்னைக்கு எங்களுக்கு தேக்கடியில ஷூட்டிங். மத்தியானம் 1 மணிக்கு மேல 2 மணிக்குள்ள லஞ்ச் பிரேக். அப்பதான் சார் ஃப்ரீ.
ஓகே ஓகே, நானே கல்யாணத்துக்கு வந்துருந்து தலைமை வச்சு கல்யாணத்தை முடிச்சு போறேன். போ நேரமாச்சு எனக்கு.
போறீங்க, செய்முறையெல்லாம் இருக்கு. நீங்க மாமங்காரராச்சே, என்ன செய்ய போறீங்க?
என்ன நினைச்சாலும் செய்ய, எத்தனை லட்சத்துக்கு வேணாலும் செய்ய போ, எனக்கு நேரமாச்சு, வேலை இருக்குங்க. போ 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 போ.
வணக்கம் சார்.
வா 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 வா. உனக்கு தெரியல, நம்ம கெங்கா
வணக்கம்மா. வணக்கம்.
பெரிய ஆளாயிட்டா. பல ஆம்பளைங்களுக்கு ராத்திரில தூக்கம் இல்லாம செஞ்சுக்கிட்டு வர்றான். கனவு கண்ணின்னு சொல்றாம்மா.
எனக்கு எல்லாமே அவர்தாம்மா.
வரேங்க.
என்ன நீ திடீர்னு கால நேரம் இல்லாம வந்து நிக்கிற?
குளிக்கிறதுக்கும் சாப்பிடறதுக்கும் தான் குறிச்ச நேரம். கோயில்ல சாமி கும்பிடுறதுக்குமா நேரம்? எந்த பள்ளத்திலேயோ இருந்த இப்போ எவ்வளவு பெரிய உச்சியில இருக்க. இத்தனைக்கும் காரணமான உங்களுக்கு நான் என் நன்றி கடனை செலுத்தி ஆகணும்.
நோ கங்கா, உன்னை படைச்சவனா அந்த ஒரு திருப்தி போதும் எனக்கு.
உங்க திருப்திக்காக இல்ல, என் திருப்திக்காக உங்களுக்கு நான் ஏதாவது ஒண்ணு செய்யணும். என்ன செய்யணும் சொல்லுங்க.
எனக்கு நீ செய்ய போறியா?
கணபதிம் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்ததம் ஜேஷ்டராஜம் பிரம்மணா பிரம்மணஸ்பதான சண்வன் சீதசாதனம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே தேவி நாராயண நமோஸ்துதே. மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனாம் கண்டே பத்னாமி சுபகே துஞ்சீன சரதாம் சதம்.
அக்கா, மாமா வந்துட மாட்டேன்.
வந்துடுவாருன்னுதான் இவ்வளவு நேரமா வாசல்லே காத்திருந்தேன்.
எப்படியும் வந்துடுவார்ல?
ஏமா, சொந்த மச்சின கல்யாணம், இதுக்கு கூட வரணும் என்னமா அர்த்தம்?
உங்களுக்குள்ள ஏதாவது சண்டையா?
முகூர்த்த நேரம் முடிய போறது. தாலியை கட்டுங்க. கெட்டி மேளம், கெட்டி மேளம். மாங்கல்யம் தந்து நானேனா மம ஜீவன ஹேதுனாம் கண்டே பத்னாமி சுபகே துஞ்சீன சரதாம் சதம்.
அக்கா, என் வாழ்க்கையை ஏமாற்றத்தோட தொடங்குறேன்.
Hello dad.
Hi Babu, how are you?
Fine, thank you.
Lakshmi, Lakshmi,
Mood சரியில்லை.
உங்க அம்மாவுக்கா?
இல்ல உங்களுக்கு. இப்ப நடக்க போறது சோகமான சீன், அதனால சீரியஸா உள்ள போங்க.
ஏன் சோகம்?
சிச்சுவேஷனை கேளுங்க. மாமா கல்யாணத்துக்கு நீங்க வரல.
My God. Lakshmi, I'm sorry, very very sorry. திட்டப்படி தேக்கடி போயிருந்தேன்னா கல்யாணம் ஞாபகம் வந்திருக்கும், நானும் வந்திருப்பேன். ஆனா அங்க வெயில் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அதனால கொடைக்கானல் போயிட்டோம். ஷூட்டிங் பிஸியில கல்யாணம் மறந்து போச்சு.
கரிநாளா இருந்தாலும் பரவாயில்ல, மாமா தலைமையில கல்யாணம் நடந்தா போதும் தான். நீங்க சொன்ன தேதியில அந்த அப்பாவி பையன் கல்யாணத்தை வச்சுக்கிட்டா. நீங்க என்ன மட்டும் இல்ல, மாமனார மாமியார கட்டுன மனைவிய சாதி சனத்தை அத்தனை பேரையும் அவமானப்படுத்திட்டீங்க.
நான் என்ன செய்வேன்? நான் என்ன செய்வேன்னு? என்னுடைய தொழில் அப்படி. அதுல ஈடுபட்டுக்கிட்டு இருக்கும்போது வேற எந்த நினப்பு வரக்கூடாது, வந்தாலும் அது சரிப்படாது.
தொழில் செஞ்சு சம்பாதிக்கிறது எதுக்காக? மனைவி மக்களோட சொந்த பந்தத்தோட சுகமா இருக்கத்தானே. அது கிடைஞ்சலா இருக்க தொழில் ஒரு தொழிலா? நீங்க எப்படியாவது தலைமை தாங்க வருவீங்கன்னு என் தம்பி தாலி கட்டுற கடைசி நிமிஷம் வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்தான்.
தெரியும், அதை பத்தி உன்னை விட எனக்கு நல்லாவே தெரியும். மாப்பிள்ளை தாலிய கையில எடுக்கிறான். மாமனுடைய வருகைக்காக அவனுடைய கண்கள் வாசப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கு. அவனுடைய கண்கள் மட்டுமல்ல, அங்க இருக்கிற ஆயிரக்கணக்கான கண்கள் வாசப்படியே தான் பாக்குது. முகூர்த்த நேரம் நெருங்கியாச்சுன்னு ஐயர் குரல் கொடுக்கிறார். கெட்டி மேளங்கிற சத்தம் அவன் காதுல விழுவுது. அவன் கைதான் தாலி கட்டுது, ஆனா கண் வாசப்படியே பார்த்துக்கிட்டு. கட். இப்படி ஒரு சம்பவம் தான் வீட்டு மாப்பிள்ளைங்கிற நம்ம படத்துக்கார எடுத்திருக்கானே, அதனுடைய சோகம் என்னங்கிறது எனக்கு தெரியும்.
ஐயோ, சோகம் மட்டும் இல்லைங்க, அங்க பெரிய சந்தேகமே வந்துடுச்சு.
என்ன
நமக்குள்ள சண்டையா, அதனாலதான் நீங்க கல்யாணத்துக்கு வரலையா? இதுக்கு என்ன செய்ய போறீங்க?
இதுக்காக வருத்தப்படுறேன். வேணா இப்பவே புறப்படு, ஊருக்கு போய் நாங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா தான் இருக்கோங்கிறத நிரூபிச்சுட்டு வந்துருவோம்.
அப்படி போனா அவங்க சமாதானப்படுவாங்க, நான் சமாதானப்பட மாட்டேன்.
My God, என்னை என்னதான் செய்ய சொல்றேன்?
10 நாளைக்கு உங்க சினிமாவை எல்லாம் மறந்துட்டு எங்கேயாவது நார்த் இந்தியா டூர் போயிட்டு வரலாம்.
ஓகே, சிம்லா, காஷ்மீர் எங்க வேணாலும் போலாம். அங்கேதான் லொகேஷன்ஸ் எல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும்.
ஐயோ, அதானே வேண்டாங்கிறேன். சினிமா வாடையே இல்லாத இடத்துக்கு நான் உங்களை கூட்டிட்டு போவேன். பேசாம வரணும்.
Order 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 order.
Cut. Take okay. ஆனா கடைசி ஆக்ஷன் தான் சென்சார்ல போயிடும்.
ஏண்டா ஒன் மோர் வேணுமா?
Very good performance.
ஐயோ பயமோன.
அம்மா, அம்மா.